கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எனது மகள் வந்து ஒரு வருஷமாக அலர்ஜியில் ரொம்ப கஷ்டப்பட்டா. மூஞ்சில் வந்து ரொம்ப எரியுது எரியுதும்பா. ஆனால் நாங்கள் 2-3 ஸ்கின் டாக்டர்கிட்ட போனோம். ஆனால் அவளுக்கு சரியாகல. இங்கே வந்து நாங்கள் ப்ரேயர் பண்ண ஐயாக்கிட்ட வந்து அவளுக்கு அதோட சரியாயிட்டு. எனக்கு வந்து போன மாதத்துக்கு முந்தின மாதம் வந்து ஐயாக்கிட்ட வந்து ப்ரேயர் பண்ண வந்திருந்தோம். ப்ரேயர் பண்ண வரும்போது ஜோமனி விட்டாங்க. ஜோமனி கொஞ்சம் தள்ளி போயிட்டேன். அதுக்கப்புறம் கூப்பிட்டு இந்த மூக்குக்காக ஜோம் பண்ணி விட்டாங்க. எதுக்கு ஜோம் பண்ணுறாங்கன்னு நான் வீட்டுக்கு போயிட்டேன். அப்புறம் எதுக்கு நம்மளுக்கு மூக்குக்கு ஜோம் பண்ணி விட்டாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு வாரம் கழித்து நான் வந்து கடைக்கு போயிருந்தேன். கடைக்கு போனாப்புல காலுக்கு கீழே வந்து கயிறு கிடந்திருக்கு. கயிறு கிடந்ததை வந்து நான் பார்க்கல. பார்க்காம இருந்துட்டு தெத்தி ரெண்டு காலும் இறுக பிடிச்சிச்சு அந்த கயிறு. அப்படியே மூஞ்சி குப்புற விழுந்து அந்த மூக்கில் அப்படி விழுந்ததுலேயே ஃபஸ்ட்டு மூக்கில் தான் அடிபட்டுச்சு. இப்போவே விழுந்ததும் நினச்சேன், ஏசப்பா ஐயா எனக்காக இந்த மூக்குக்காக ப்ரேயர் பண்ணி விட்டாங்க, ஆனால் இந்த மூக்கில் எனக்கு அடிபட்டு எதுவும் எந்த ப்ராப்ளம் இருக்கக்கூடாதுன்னுட்டு நான் அந்த இடத்துல அப்படியே விழுந்த இடத்துல நான் ஜோம்னிட்டு எலும்புனா என் மூக்கிலேருந்து பயங்கர ரத்தம், ரத்தம்னா அவ்வளோ ரத்தம். ஆனால் நான் என் மூக்கில் ஏதாவது ஃப்ராக்சர் ஆகிருக்கும் அப்படின்னு தான் எல்லோரும் நினச்சி அழுதாங்க. ஆனால் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஹாஸ்பிட்டலில் எக்ஸ்ரே எடுத்த உடனே பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. எக்ஸ்ரே எடுத்ததில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நார்மலாக இருக்குது அப்படின்னாங்க. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் சின்ன வயசுலேயே அடிபட்டு ரெண்டு கண் பார்வையும் இல்லாமல் தான் இருந்தேன். இடையில ஆப்ரேஷன் செய்து எனக்கு பார்வை வந்து திருமணம்லாம் பண்ணாங்க. நவம்பர் 20ஆம் தேதி எனக்கு ஜுரம், அதிகமான ஜுரம். விடிகாலம் ஏஞ்சா ரெண்டு பார்வை எனக்கு இல்லை, சுத்தமாகவே இல்லை.
உடனே என் ஆஸ்பத்திரியில் எங்கள் பையன் நைட் அட்மிட் பண்ணான். அங்கே நாங்கள் தொடர்ந்து ஜெப கோபுரத்துக்கு ஜெபம் பண்ணுவோம். ஐயா ஒரு வார்த்தை சொல்லுவார், ஆண்டவரே இவங்களுக்காக இல்லையா, அது எனக்காக இவங்களுக்கு இறங்க ஆண்டவரே அப்படின்னு ஒவ்வொரு ஒவ்வொரு சாட்சியிலும் சொல்லுவார். அதை வச்சு என் பிள்ளைங்களுக்காக நீங்கள் ஆண்டவரே இறங்கணும், எனக்கு பார்வை கொடுக்கணும் அப்படின்னு ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் ஆப்ரேஷன் இல்லாமல் எனக்கு பார்வை கொடுத்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் ஸ்தோத்திரம்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இப்பொழுது நாம் யாவரும் இணைந்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்ல போகிறோம். இன்னைக்கு மகிமையான காரியங்கள் உங்கள் குடும்பத்திலையும் உங்களுடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கு வசனத்தை கேட்டுட்டு இருக்கும் பொழுது நடக்க போகிறது. எனவே எல்லாரும் விசுவாசத்தோடு எடுத்து சங்கீதம் 126 1 முதல் 3 வரைக்கும் உள்ள வசனங்களை படியாய் சொல்லுகிறது. எடுத்து வாசிப்போமா?
சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது
சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் பொழுது
சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம்.
சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோமா?
அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும்
அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது.
நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று
அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று
புற ஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள்.
புறஜாதி ஜனங்கள் எல்லாம் பேசிக்கொண்டார்கள்.
கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார்,
கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார்,
இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம்.
இதன் நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார், இதன் நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். முதல் தீர்க்க தரிசனம் ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் வாழ்க்கையிலே பெரிய பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். பெரிய கடன்களை அனுபவித்த உனக்கு எல்லா பெரிய கடன்களை அடைக்க பெரிய மதங்களாகிய வருமானத்தை கர்த்தர் திறக்க போகிறார். பெரிய நஷ்டத்தை இழப்புகளை சந்தித்த உனக்கு இனி பெரிய லாபங்களை அறுவடை செய்கிற கிருபையை தருவார். பெரிய அவமானத்தை சந்தித்த உனக்கு இனி பெரிய பெரிய பெயரையும் புகழையும் நீ வாங்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் இன்றைக்கு உன் மேல மகிமையா இறங்கி விட்டார். உனக்கே தெரியாம உனக்குள்ள ஆண்டவர் இறங்கி விட்டார். இனி அவர்தான் உனக்குள் இருந்து செயல்படுவார். இனி வாழ்கிறது நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள்ளே பிழைத்திருக்கிறார் என்று நீங்கள் சொல்லத்தக்கதாக கிறிஸ்துவனுடைய வாசனை உங்களிடத்திலிருந்து வரும், கிறிஸ்துவனுடைய செயல்பாடு உங்களிடத்திலிருந்து வரும். அப்பொழுது என்ன நடக்கும்? சிறையிருப்புகள் மாறும். இந்த வசனம் சொல்லுகிறது, சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் பொழுது சொப்பனம் காண்கிறவர்களைப் போல இருந்தோம். இன்றைக்கு உன்னுடைய சிறையிருப்புகளை கர்த்தர் சொப்பனம் காண்டு விழிக்கிறதுக்குள்ளால அதையெல்லாம் கலைந்து போகிறது போல உன்னுடைய சிறையிருப்புகளை கலைந்து போக பண்ணுவார். ஒருவேளை உண்மையிலேயே உன் பிள்ளை ஏதோ தப்பு பண்ணி ஜெயிலில் இருக்கலாம், அந்த சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுவார். ஒருவேளை மாந்திரீக கட்டுகள் என்கிற சிறையிருப்பில் நீ இருக்கலாம், செய்வினை கட்டுக்கள் என்கிற சிறையிருப்பில் இருந்து கொண்டு உன்னுடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் நீ தொலைத்து கொண்டிருக்கலாம். கடன் என்கிற சிறையிருப்பில் இருக்கலாம், வியாதி என்கிற சிறையிருப்பில் இருக்கலாம். இன்றைக்கு அந்த சிறையிருப்பில் இருந்து உன்னை வெளியே கொண்டு வருவதற்கு ஆண்டவர் பல மணி நேரமோ பல நாட்களையோ எடுப்பதில்லை. இந்த வசனம் சொல்லுகிறது, சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் பொழுது சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருப்போமா. சொப்பனம் என்ன மணிக்கூர் கணக்கா ஓடாது. மணிக்கூர் கணக்கா ஓடனா அது சீரியல்னு சொல்லுவாங்க. சொப்பனம் வந்து some seconds or some minutes, மிஞ்சி போனா 5 நிமிஷம் ஓடிச்சுன்னா பெரிய ரீல் தான் அந்த சொப்பனம். 5 நிமிஷம் ஓடுறது பெரிய விஷயம். அப்ப பாருங்க, சொப்பனம்னாலே டக்குன்னு போயிடும், உடனே கண் விழித்து விடுவான். தூங்குகிற நேரத்தில் சொப்பனம் வந்தா டக்குன்னு முழிச்சிருவான். அதே போல அந்த தூக்கம் கலைந்து போய்விடும். சொப்பனம் பார்த்துனா தூக்கம் கலைந்து போய்விடும். அதன் பிறகு அவன் மறுபடியும் தூங்க போக வேண்டும். அதே போல இன்றைக்கு உன்னுடைய சிறையிருப்புகளை கர்த்தர் திருப்பும் பொழுது உன்னுடைய சிறையிருப்புகள் கலைந்து எப்படி போகுமாம்? சொப்பனம் காண்கிறவர்களைப் போல அந்த சிறையிருப்பு இன்றைக்கு கலைந்து போகும். அப்படியே மேகங்கள் கலைந்து போகிறதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். அதே போல உன்னுடைய சொப்பனங்கள் கலைந்து போகும். உனக்கு விரோதமாய் செய்யப்பட்ட மாந்திரிக வல்லமைகளை கர்த்தர் கலைத்து போடுகிறார், அதை சிதைத்து போடுகிறார். இயேசுவின் இரத்தத்தை அதன் மேலே ஊற்றுகிறார். அது எந்த இடத்துல வச்சு அவங்க மந்திரவாதம் பண்ணினாலும் சரி, எத்தனை பேர் கூடி சேர்ந்து பண்ணினாலும் சரி, அவைகள் ஒன்றும் இனி உன்னை சேதப்படுத்துவதில்லை. கடந்த நாட்களிலே சேதம் வந்தது, அதன் நிமித்தம் நீ துடித்தாய். உன்னுடைய கை வழங்கல, கால் வழங்கல, நல்லா பேசிட்டு இருந்த மனுஷனால பேச முடியல, நடந்துட்டு இருந்த மனுஷனால நடக்க முடியல. ஏதோ ஒரு காரியம் உன்னுடைய வாழ்க்கையில சிறையிருப்பு இருந்ததுன்னா அந்த சிறையிருப்பை கர்த்தர் திருப்புவார். தேவையில்லாத தொடர்புகள் என்கிற சிறையிருப்புல ஒருவேளை உன் புருஷன் சிக்கி இருக்கலாம், மனைவி சிக்கி இருக்கலாம், புள்ள சிக்கி இருக்கலாம், மருமகன் சிக்கி இருக்கலாம். எதுவாய் இருந்தாலும் இன்றைக்கு உன்னுடைய கண்ணீரின் ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் அவர்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அந்த கள்ள தொடர்புகளை எல்லாம் ஆண்டவர் துண்டித்து அவர்களை விடுதலையாக்கி உனக்கிடத்துல ஒப்படைப்பார். நீ நம்பிக்கையோடு இருக்கிறாய். ஒரு நாள் திரும்பி என் புருஷன் வருவார் என்று சொல்லி யாரிடத்திலும் இதை குறித்து வாய் திறக்க கூடாது, வாய் திறந்தா எனக்கு கேவலன்னு சொல்லி உன் மனசுல வச்சு நீ புழுங்கிட்டு இருக்கிற. என் ஆண்டவர் சொல்லுகிறார், பாபிலோனிய ஸ்திரீடத்துல குடியிருக்கிற சீயோனே, அதிலிருந்து உன்னை விடுவித்துக் கொள், பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த ஸ்திரீடத்துல நீ குடியிருந்தத நிமித்தம் மகிமை இழந்து நிற்கிறாய், முன்னேற்றத்தை இழந்து நிற்கிறாய்.
வளர்ச்சியை இழந்து நிற்கிறாய், உன்னுடைய வருமானத்தை இழந்து நிற்கிறாய். என் அன்பு தேவனுடைய மகனே, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த பாபிலோனிய ஸ்திரீடத்தில் குடியிருக்கிற சீயோனே, நீ பாபிலோனிய ஸ்திரீ என்றால் அருவருப்பின் ஸ்திரீ, சீயோன் குமாரன் என்றால் பரிசுத்தத்தின் அரசன் என்று அர்த்தம். பரிசுத்தத்தின் அரசனுக்கு அருவருப்பின் அரசி இடத்துல என்ன வேலைன்னு கேட்கிறார். அதிலிருந்து உன்னை நீ விடுவித்துக் கொள், பிற்பாடு மகிமை உண்டாகும். குடும்பத்தில் மகிமையானது நடக்கல, நிறைய காரியங்கள் தடைப்பட்டிருக்கிறது, யோசித்துக் கொண்டிருக்கிறாய். என் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த பாபிலோனிய ஸ்திரீடத்திலிருந்து உன்னை நீ விடுவித்துக் கொள், பிற்பாடு மகிமை உண்டாகும். சிறையிருப்பிலிருந்து திருப்பம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சில பிள்ளைகளுக்கு டிப்ரெஷன் என்கிற சிறையிருப்பில் இருக்கிறாங்க. அந்த டிப்ரெஷன் என்கிற சிறையிருப்பிலிருந்து கர்த்தர் இன்றைக்கு அவர்களை வெளியே கொண்டு வருகிறார். இப்ப லேட்டஸ்டா பார்த்தீங்கன்னா நிறைய பிள்ளைகளுக்குள்ளால இப்ப அந்த லேட்டஸ்ட் வீடியோ கேம்ஸ் வந்ததுனால அநேக பிள்ளைகள் அதற்கு அடிமைத்தனத்தில் இருக்கிறார்கள். நிறைய குடும்பங்களிலிருந்து அநேக ஜெப விண்ணப்பங்கள் வருகிறதை பார்த்து கொண்டிருக்கிறேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், அது ஒரு சிறையிருப்பு. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஆண்டவரிடத்துல கேள், அந்த சிறையிருப்பை ஆண்டவர் இரவோடு இரவாக கலைத்து போடுவார். இரவோடு இரவாக கலைத்து போடுவார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய இருதயத்தில் நீங்க நம்பிக்கையோட போங்க. ஆண்டவரால செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்ப. ஏதோ ஒரு சிறையிருப்பு, எந்த சிறையிருப்பா இருந்தாலும் சரி. நிறைய பிள்ளைங்க இப்ப அவிசுவாசம் என்கிற சிறையிருப்பில் இருக்கிறாங்க. இன்றைக்கு அந்த சிறையிருப்பு ஆண்டவர் எடுத்து வெளியே கொண்டு வர விசுவாசம். எனக்கு ஒன்றுமே நடக்காது, நான் எங்கே பெரிய ஆளாக முடியும், எனக்கு அதுக்கு எங்கே அறிவு இருக்குது, எனக்கு அதுக்கு எங்கே ஞானம் இருக்குது, எனக்கு அதுக்கு எந்த தகுதி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் ஆண்டவர் கொடுத்திருக்கிற தகுதியையும் மேன்மையும் இன்றைக்கு இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லி அது இல்லாமலே போயிடுச்சு. வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? இல்லைன்னா கூட இல்லாததை இருக்கிறது போல அழைத்து ஸ்தோத்திரம் பண்ணு, அது இருக்கிறதா கிடைக்கும். இன்னைக்கு அந்த ஃபார்முலாவை நீங்க பண்ணி பாருங்க, அது அப்படியே நடக்கும். ஒரு முறை நான் டிவியில் இந்த வசனத்தை வச்சு பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தேன். இல்லாததை இருக்கிறது போல அழைத்து ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது அது இருக்கிறதா கிடைக்கும். அப்படின்னா உங்களுக்கு என்னெல்லாம் இல்லையோ அது இருக்குன்னு சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அப்படின்னா என்ன தெரியுமா? ஆண்டவரே, இப்போ உங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை இல்லைன்னா, ஆண்டவரே எனக்கு ஒரு நல்ல அரசாங்க வேலையை தந்ததுக்காய் ஸ்தோத்திரம், நீங்க தந்துட்டீங்க உமக்கு ஸ்தோத்திரம். உனக்கு குழந்தை இல்லையா, வயத்துல கையை வச்சுட்டு ஆண்டவரே என்ன பிள்ளைத்தாச்சி ஆக்கினதற்காய் ஸ்தோத்திரம். குடிகாட புருஷனுக்காக நீண்டி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவரே என்னுடைய புருஷனை ஒரு நல்ல பொறுப்புள்ள புருஷனாய் மாற்றி தந்ததற்காய் ஸ்தோத்திரம். தந்துட்டீங்கன்னு சொல்லுங்க. தாரும் என்று கேட்பது ஜெபம், தந்துட்டீங்கன்னு சொல்லுகிறது ஜெபத்திற்கு பதில்.
நல்லா மறுபடியும் கேளுங்க, தாரும் என்று கேட்பது ஜெபம். நீ தந்ததற்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லுவது ஜெபத்திற்கு பதில். இது ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிற ஒரு டெக்னிக். இதை சொல்லி பாருங்க, அற்புதம் நடக்கும். அப்ப நான் இதை சொல்லி யார் யாருக்கு என்ன வேணுமோ இதுக்கு மேல ஆண்டவர் இதை தாங்கன்னு கேட்காதீங்க. தந்ததற்காய் ஸ்தோத்திரம். தந்துட்டீங்கப்பா அப்படின்னா நான் ரிசீவ் பண்ணிட்டேன் அப்படின்னாச்சுன்னா விசுவாசமுள்ள ஜெபம். ஆண்டவர் கொடுத்துட்டாரு, கேட்ட உடனே கொடுத்துட்டாருங்கிற நம்பிக்கை, அந்த விசுவாசம். அதை முடிச்சு அதுக்கப்புறம் அடுத்த வாரத்துல இருந்து பார்த்தா எக்கச்சக்கமான சாட்சி. அந்த டைம்ல தான் ஒரு முறை நான் கத்தார் தேசத்துக்கு ஊழியத்துக்கு போயிருக்கிறேன். கத்தார் தேசத்துல எல்லாம் எப்படி மினிஸ்ட்ரி அப்படின்னாச்சுன்னா, கிறிஸ்தவர்கள் ஆண்டவர் ஆராதிக்கிறதுக்குன்னு ஒரு பெரிய கேம்பஸ் இருக்கும். அங்கே நிறைய சர்ச்சஸ் கொடுத்துருப்பாங்க. காலையில் 8லேருந்து 9 மணி வரைக்கும் இவங்களுக்கு, 9லேருந்து 10 வரைக்கும் இவங்களுக்கு அப்படின்னு அரசாங்கம் ஒதுக்குற இடம். நீங்கள் எல்லா இடத்துலையும் போய் அங்கே இங்கே மாதிரியெல்லாம் சர்ச் பார்க்க முடியாது. அதுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடத்துல ஒரு 40-50 சர்ச்சஸ் அப்படியே ஒரே இடத்துல இருக்கும். அதில் 50 சர்ச்சஸில் 500 சர்ச்சஸ் ஆராதனை நடக்கும். எப்படின்னா டைம் ஷிஃப்ட் மாதிரி, இத்தனை மணிக்கு இவங்க முடிச்சிட்டு அவங்க கீபோர்டெல்லாம் கழட்டிட்டு அவங்கவுங்க கேபிள் மைக் எல்லாத்தையும் கழட்டிட்டு அவங்க போயிடுவாங்க. அடுத்தவங்க கொண்டு வருவாங்க, அப்படியே எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிட்டு திருப்பி அவங்க ஆராதனை நடத்துவாங்க. முடிச்ச உடனே இவங்க கழட்டிட்டு போவாங்க, அடுத்தவங்க. இப்படி தான் அங்கே நடக்கும். அப்போ நான் போன அந்த சர்ச்சில் பிரசங்கம் பண்ணிட்டு நான் வெளியே வர்றேன். அப்போ அடுத்த ஷிஃப்ட்டுக்கு ஒரு ஃபேமிலி வராங்க, நிறைய பேர் வராங்க. அதில் ஒரு ஃபேமிலி வர்றாங்க. என்ன பார்த்தோன்னா ஓடி வந்து ஒரே சந்தோஷம் அவங்களுக்கு. ஐயா நான் ஒரு பெரிய சாட்சி சொல்கிறேன். என்னம்மான்னு கேட்டேன். நீங்கள் ஏஞ்சல் டிவியில் ஒரு நாள் சொன்னீங்கல்ல, அது வரைக்கும் 15 வருஷமாக எனக்கு குழந்தை இல்லை, 15 வருஷமாக குழந்தை தாங்க தாங்கன்னே கேட்டுட்டு என் காலத்தை ஓட்டிட்டேன். ஆனால் என்னைக்கு நீங்கள் சொன்னீங்களோ இல்லாதது இருக்கிறது போல அழைச்சி ஸ்தோத்திரம் பண்ணுன்னு. அப்போ அதை கூட இவன் இந்த ப்ரோக்ராம் பார்க்கல, அப்படியே ஃப்ரெண்டு ஒருத்தி பார்த்துட்டு அவ ஃபோன் பண்ணி சொல்கிறா, ஒரு நல்ல ப்ரோக்ராம் ஏஞ்சல் டிவியில் ஓடுது, நீ டியூன் பண்ணி உடனடியாக பாரு அப்படின்னு சொன்னதுனால ஐயாவுடைய ப்ரோக்ராம் நீ பாரு, இன்னைக்கு ஸ்பெஷலாக குழந்தை இல்லாதவங்களுக்காக வேண்டி இந்த ப்ரோக்ராமை அவங்க டெடிகேட் பண்ணுறாங்க, அதனால நீ பார் அப்படின்னோடனே அவ அதனால தான் அவள் அந்த ப்ரோக்ராம் பார்க்குறா. அதுக்கு முன்னாடி என்ன அவளுக்கு தெரியாது. அவள் ஃப்ரெண்டு ஃபார்வர்ட் பண்ணுறா, இவ பார்க்குறா. அப்போ சொன்னா, என் ஃப்ரெண்டு தான் சொன்னா இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் ஸ்பெஷலாக குழந்தை இல்லாதவங்களுக்காக நீங்கள் டெடிகேட் பண்ணுறீங்கன்னு சொன்னாங்க, அதனால நான் பார்த்தேன். பார்த்தா நீங்கள் சொன்னீங்க இல்லாததை இருக்கிறது போல அழைச்சி ஸ்தோத்திரம் பண்ணுமா, உன்னை முழு மாச பிள்ளை தாச்சியா அவன் விசுவாச கண்களை நீயே பாரு. இன்னைக்கு நீயே உன் விசுவாச கண்கள்ல நீ 10 மாசம் 9வது மாசம் கர்ப்பிணியா இருந்தா எப்படி இருப்பியோ அதை உன்னுடைய விசுவாச கண்கள்ல பார்த்து ஆண்டவரே நான் முழு மாச பிள்ளைத்தாச்சி ஆக்கினதற்காய் ஸ்தோத்திரம் அப்படின்னு நீ சொல்லிப்பாரு, உன்னுடைய சொந்த கண்கள் காணுன்னு சொல்லிட்டு அதுல நான் பிரசங்கம் பண்ணேன். அவ அதை கேட்டுட்டு வயத்துல எப்படி கை வச்சிருந்தாலும் அவ சொல்லும் போது ஆச்சரியமா இருந்துச்சு. இப்ப கன்சீவ் ஆக முன்னாடி வயர் இதே மாதிரி ஒட்டி போய் தான் கிடக்க, இப்படி வைக்கல.
பெருசா வயர் இருக்கும்போது எப்படி இருக்கும்? 9 மாசம் பிள்ளை தாச்சியா இருக்கும்போது வயர் எப்படி இருக்குமோ அது மாதிரி கையை தள்ளி வச்சுக்கிட்டா அப்படின்னா இந்த வயரு அந்த பிள்ளைத்தாச்சி வயறு மாதிரி ஆகிற மாதிரி இப்படி வச்சிருப்பாளாம். இப்படி வச்சுட்டு, ஆண்டவரே என்னை முழு மாத பிள்ளைத்தாச்சியாய் மாற்றினதற்காய் ஸ்தோத்திரம் என்னைக்கு சொன்னாலோ அதே மாசம் அவ கன்சீவாக கர்த்தர் உதவி செய்தார். ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அது வரைக்கும் கட்டப்பட்டிருந்த அவளுடைய அந்த கற்பம் கட்டவிழ்க்கப்பட்டது. சொப்பனம் கண்டு விழிக்கிறது போல அவளுடைய அந்த அவமானத்தின் சிறையிருப்பிலிருந்து அவள் வெளியே வந்தா. அந்த பிள்ளையை கையில கொடுத்து என் பிள்ளைக்கு ஒரு பேர் வைங்கன்னு சொன்னா பாருங்க, ஸ்பாட்ல அந்த பிள்ளைக்கு அழகான ஒரு பேர் வைக்க கர்த்தர் உதவி செய்தார். ஹல்லேலூயா. அவ சொல்றா, நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியாது, நான் எங்க சர்வீஸ்க்கு வந்தேன், வரும் பொழுது நீங்க சர்வீஸ் முடிச்சுட்டு வெளியே வர்றீங்க, இது ஆண்டவருடைய திட்டம், என் பிள்ளைக்கு உங்க கையால ஏந்தி பிள்ளைக்கு பேர் வைக்கணும்னு உங்க திட்டமா இருந்திருக்கிறது. எப்படி அந்த ஆலயத்தின் வெளியே நின்று இயேசு கிறிஸ்துவோடைய பெற்றோர்கள் சுமந்து கொண்டு வரும் பொழுது சிமியோன் என்கிற வயதான பெரியவர் என் இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்று சொல்லி பார்த்து ஸ்தோத்திரம் பண்ண ஆண்டவருக்கு அதே போல அந்த ஆலய வளாகத்தில் நின்று ஸ்தோத்திரம் பண்ண கர்த்தர் உதவி செய்தார். இன்றைக்கு உன்னுடைய சிறையிருப்பு என்ன? எந்த சிறையிருப்பில் நீ சிக்கி இருக்கிறாய்? அந்த சிறையிருப்பில் இந்த கர்த்தர் இன்றைக்கு கண்டிப்பாக உன்னை விடுதலையாக்குவார். அது எப்பேற்பட்ட சிறையிருப்பா இருந்தாலும் இன்றைக்கு உனக்கு விடுதலை. ஹல்லேலூயா. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் அவன் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவனுடைய எல்லா நெருக்கங்களுக்கு நீங்களாக்கி அவனை விடுவித்தார். என் பிள்ளைகளுடைய இருதயமாகிய சிங்காசனம் இப்பொழுது உமக்காக அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. உம்முடைய ராஜ்யம் இவர்கள் ஒவ்வொருவருக்குள்ளே இப்பொழுது ஸ்தாபிக்கப்படுவதாக. இருளின் ராஜ்யம் இப்பொழுது பிடுங்கி போடப்படட்டும். பிசாசுடைய ராஜ்யம் பிடுங்கி போடப்படட்டும். இவர்கள் விரும்பாததை இவர்களுக்குள் இருந்து நடப்பித்த பொல்லாத கிரியைகளின் ராஜ்யம் தகர்க்கப்பட்டு பிடுங்கி போடப்பட்டு பரிசுத்த தேவனுடைய ராஜ்யம் என் பிள்ளைகளுக்குள்ளே ஸ்தாபிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் பரலோகத்திலே உம்முடைய ராஜ்யம் வீற்றிருக்கிறது போல என் பிள்ளைகளுடைய இருதயத்திலும் வீற்றிருப்பதாக. உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று அனுதினமும் ஜெபிக்கிற என் பிள்ளைகளுக்கு அவர்களுடைய இருதயத்திலும் உம்முடைய ராஜ்யம் இப்பொழுது ஸ்தாபிக்கப்படுவதாக. இனி இவர்கள் நினைக்கிற காரியங்கள் அல்ல, நீர் நினைக்கிற காரியங்கள் இவர்களுக்குள் இருந்து செயல்படுவதாக. உம்முடைய செய்கையை ஜனங்களின் இவர்களிடத்திலே காண்பார்களாக. தேவ மகிமை வெளியரங்கமாவதாக. ஆண்டவரே உமக்கு நன்றி. இப்பொழுதும் என் பிள்ளைகள் என்னென்ன காரியங்களை உம்முடைய சமூகத்திலே விண்ணப்பித்துக் கொண்டிருக்கிறார்களோ, இவர்கள் கேட்கிற எல்லா ஜெபங்களுக்கும் உம்முடைய கண்கள் திறந்தவைகளும் உம்முடைய செவிகள் திறந்தவைகளும் கேட்கிறவைகளுமாய் இருக்கிறபடியினாலே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உன் ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவார். ஆண்டவரே, என் பிள்ளைகளோடு இன்றைக்கு நீர் பண்ணின உடன்படிக்கையை நினைந்தருளுவீராக. ஒரு விசை கூட இந்த கடைசி நிமிடத்திலே நீர் நினைந்தருளுவீராக. எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை என் பிள்ளைகளுக்கு செய்வேன்னு சொன்னீங்க. ஆண்டவரே, அதிசயம் இப்பொழுது நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். ஆண்டவரே, என்னுடைய சரீரத்தில் உள்ள கிட்னி பிரச்சனைகள் மறைவதாக. கிட்னி ஃபெயிலியரான கிட்னியை புதுசா மாற்றித்தாங்க. டயாலிசிஸுக்கு முடிவு வருவதாக. லங்ஸ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஆண்டவர் புதிய லங்ஸை பொருத்துவீராக. எந்தெந்த பிள்ளைகள் குடிச்சு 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 லிவர் ஃபெயிலியரான நிலைமையில இருக்கிறாங்களோ ஆண்டவரே, இவர்களை மன்னித்து இப்பொழுது என் பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்வீராக. இந்த நிமிஷத்தில் கர்த்தருடைய மகிமை என் பிள்ளைகள் மேலே இறங்கட்டும். ஆண்டவர், ஒரு புதிய லிவரை பொருத்தி என் பிள்ளைகளுக்கு நீர் மறுவாழ்வு தருவீராக. மறுபடியும் என் பிள்ளைகள் உற்சாகமாக ஓட நடக்க கர்த்தர் பெலன் தருவீராக. என் பிள்ளைகளுடைய லிவரை புதிதாக மாற்றினதற்காய் உமக்கு நன்றி. காரியம் மாறுதலாய் முடியும் என்று சொன்ன ஆண்டவர், கோர்ட்டு கேஸ்ல உனக்கு சாதகமாக பதில் வரும். மெடிக்கல் ரிப்போர்ட்ல உனக்கு சாதகமாக பதில் வரும். எதில் எல்லாம் சாதகமான பதில் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாயோ, அடுத்த அரசாங்க தேர்வு எழுதின ரிசல்ட்ல சாதகமாக உனக்கு பதில் வரும். நீட்டில் உனக்கு சாதகமான பதில் வரும். ஆண்டவர் சாதகமான காரியங்களை செய்கிறவர். எதிர்மறையாயிருந்த சூழ்நிலைகளை மாற்றி சாதக காற்று உன்மேலே வீசுகிறது. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
தேவனின் அன்பு ஊழியங்கள் நடத்தும் இஸ்ரேல் தேச புனித பயணம். அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்து வளர்ந்து ஊழியம் செய்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்த புனித ஸ்தலங்களை கண்டு மகிழ இதோ ஓர் அரிய வாய்ப்பு. உங்கள் வாழ்நாள் கனவை நனவாக்க நமது அன்பு சகோதரர் சுவிசேஷகர் டி. ஸ்டீபன் அவர்களுடன் 11 நாட்கள் எகிப்து, யோர்தான், பாலஸ்தீனம், இஸ்ரேல் தேசங்களுக்கான புனித பயணம். 2025ஆம் ஆண்டிற்கான இந்த புனித பயணமானது வருகிற மே மாதம் 19ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி முடிய 11 நாட்கள் நடைபெறுகிறது. இது ஒரு சாதாரண சுற்றுலா அனுபவம் அல்ல. இயேசு கிறிஸ்துவின் பாதங்கள் பதிந்த இடங்களில் உங்களுடைய பாதங்களும் பதியும்படிக்கு அவருடைய கரங்களை பிடித்து நடக்கிற ஓர் உன்னத அனுபவம். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள செல்போன் எண்கள் 72999 47999 மற்றும் 98414 37999. Email exodusholytours@gmail.com. Website www.exodusholytours.com. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி www.marvelmatrimony.com மற்றும் அலைபேசி எண் 7824855999 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். Email info@marvelmatrimony.com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களையும் அனுப்ப வேண்டிய முகவரி: தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் 340B/1A, 3B1, Vinayak avenue, OMR road, Okkiyam, Thoraipakkam, Chennai 600097. இது இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் எதிரில் அமைந்துள்ளது மற்றும் காக்னிசன்ட் டெக்னாலஜி சொல்யூஷன்ஸ் அருகிலும் அமைந்துள்ளது. மின்னஞ்சல் prayer@godsloveministries.co.in. எங்களது இணையதளம் www.godsloveministries.co.in. மேலும் 24 மணி நேர ஜெப உதவிக்கு 044 24547999 மற்றும் 9941950999 என்ற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.